Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது கீடம் என்கிற மலையாள கிரைம் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோனி ஒரு எத்திக்கல் ஹேக்கரா இருக்காங்க. அதாவது ஒரு சில நல்லதுக்காக மட்டும் ஹேக் பண்ணக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க தெரியாம ஒரு ராங் நம்பருக்கு கால் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த நபர் ஹீரோனிக்கு தொடர்ந்து வேற வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காரு. ஹீரோனியும் ரொம்பவே பொறுத்து பொறுத்து போறாங்க. பட் அந்த ஆள் வரம்பு மீறி போனதுனால ஹீரோனி அவங்களோட பொறுமையை இழந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு போகும்போது ஹீரோனியோட அப்பா ஹீரோனியை கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ண விடாம பண்ணிருந்தாரு. இதுக்கப்புறம் அந்த நபர் ஹீரோனிய ரொம்ப தொந்தரவு பண்ணதுனால ஹீரோனி அந்த நபரை ஹேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அந்த ராங் கால் நபர் யாரு, அந்த நபரை ஹீரோனி ஹேக் பண்ணும்போது ஹீரோனிக்கு தெரிய வந்த உண்மை என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை ராகுல் ரிஜி நாயர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல Rajisha Vijayan, ஸ்ரீனிவாசன், விஜய் பாபு, மணிகண்டன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட ஹீரோனியான Rajisha Vijayan ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருக்காங்க. படத்தில் நடிச்ச எல்லாருமே அவங்களோட ரோலை நீட்டா பண்ணிருக்காங்க. தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் சூப்பரா இருக்கு. படத்துல ஹீரோனிக்கும் அவங்களோட அப்பாவுக்கும் உள்ள பாண்டிங் சுவாரஸ்யமா இருக்கு. படத்துல அங்கங்க உள்ள ஹியூமர் போர்ஷன் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இந்த படம் ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்குள்ள இருக்கிறதுனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். இந்த படத்தோட மைனஸ், படம் ஸ்லோவா இருக்கு. படத்துல சில சீன்ஸ் நம்ம முன்கூட்டியே கணிக்கிற மாதிரி இருக்கு. படத்துல சில ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்ல. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு டீசெண்டான கிரைம் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.